வ உ சி யின் 88வது நினைவு நாளை ஒட்டி திருச்சியில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் மற்றும் தேமுதிகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளையின் 88வது நினைவு நாளை ஒட்டி திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள அவரது முழு உருவ வெண்கல சிலைக்கு திருச்சி மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் வைரமணி தலைமையில் அருகில் நிர்வாகிகள் துரைராஜ், மோகன்தாஸ், நாகராஜன், கண்ணன், துர்காதேவி, கலைச்செல்வி, PRP Balasubramaniar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் வ உ சி யின் நினைவு நாளை ஒட்டி அவரது உருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அருகில் நிர்வாகிகள் ஐயப்பன், இன்ஜினியர் கார்த்திகேயன், வனிதா, வக்கீல்கள் முல்லை, சுரேஷ், முத்துமாரி, சசிகுமார், புவனேஸ்வரி உட்பட பலர் உள்ளனர். மேலும் வ உ சி நினைவு நாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் கவுன்சிலர் ரெக்ஸ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அருகில் மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் இன்ஜினியர் பேட்ரிக் ராஜ்குமார் மற்றும் பலர் உள்ளனர். திருச்சி மாநகர் மாவட்ட தேமுதிக சார்பில் வ உ சி யின் நினைவு நாளை ஒட்டி அவரது உருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் TV Ganesh தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அருகில் நிர்வாகிகள் சாகுல், மில்டன் குமார், பிரீதா விஜய், ஆனந்த், கலைப்புலி பாண்டியன், NSM Manikandan உட்பட பலர் உள்ளனர்.